ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இமேஜில் காட்டப்பட்டிருக்கிறவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் சின்ன தம்பி குஷ்பு மேம். இவங்க திருமணமான பிறகு ரொம்பவுமே உடம்பு போட்டு புசு புசுன்னு அதுவும் ஒரு வித அழகாக தான் இருந்தாங்க. இப்போ திடீர்னு உடம்பை குறைச்சி அவங்க ட்ரெடிஷ்னலாக இருந்தவங்க இப்போது மாடர்னாக மாறி இருக்காங்க. அதோட ரகசியம் என்னன்னு பற்றி நம்ம வீடியோவில் கா பார்க்கலாம் வாங்க. இவங்க தான் நம்ம குஷ்பு மேம். இவங்களை பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். Eighties kids, nineties kids, two K kids என்ன எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க தெரியாத யாருமே இருக்க முடியாது. இவங்க உடம்பு இருந்த உடம்போடு இருந்தால் தான் இவங்க குஷ்பு மேம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க திடீர்னு உடம்பை குறைச்சி இவங்களோட அழகாவே வேறு மாதிரி காமிச்சிருக்காங்க. இவங்க இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, ஒரு ஸ்டில் போட்டிருக்காங்க. அதை பார்த்து எல்லாருமே வியப்போடு இருக்காங்க, ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. இதோட ரகசியம் என்னன்னு எல்லா ரசிகர்களும் கேட்டுட்டு வராங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னென்னா, நான் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அதோட விடாமுயற்சி எப்போவுமே விட மாட்டேன். ஒரு விஷயத்தை ஆரம்பித்தேன் அப்படின்னா அதை முடிக்க வரைக்கும் என்னுடைய மனது ஓய்வடையாது, நானும் ஓய்வடைய மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். ஒரு விஷயம் தோல்வி அடையுது அப்படிங்கிறக்கொசரம் அதை போய் நம்ம மறுபடியும் விட்டுட்டு மறுபடியும் அது வேறு ஏதாவது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அதை மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். மனம் சோர்வடையும், எல்லாமே சோர்வடையும், உடம்பு எல்லாமே சோர்வடையும். இதனால் நான் ப பல துன்பங்களை பட்டேன். இருந்தாலும் என்னுடைய இலக்கை நோக்கி நான் ந நகர்ந்தே தான் ஆகணும் அப்படின்னு என்ற இந்த முயற்சியை செஞ்சு நான் இன்றைக்கி நான் என்னுடைய இலக்கை அடைஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் இலக்கை நோக்கி போயிட்டே இருங்க. நடுவில் எந்த தடை வந்தாலும் அதை தாண்டி நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கும் இவங்க சொன்ன பதிலுக்கும் ஏதோ சம்மதம் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. அவங்க கேட்டது என்ன அப்படின்னா, அதோட ரகசியம் என்ன, அதோட என்ன பயன்படுத்தி செயல்படுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்க. ஆனால் அவங்க சொன்னது நான் என்னோடய இலக்கை அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த சொல்லி நம்மளுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்தாங்க. ஓகே, பரவாயில்ல. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி குஷ்பு மேம், பழைய குஷ்பு மேம் பிடிச்சிருக்கா இல்லை புது குஷ்பு மேம் இப்போ இருக்கிற மாடர்ன் குஷ்பு மேம் பிடிச்சிருக்காங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you. மேலும் இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye, tata, bye bye.